முப்பாட்டனாரா தமிழ் கடவுள் முருகன் அழகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முருகனுக்குரிய அந்த பவழத்தை ஒருத்தவங்க அணியும் பொழுது அவங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா கிடைக்கும். தாலி உருவாக போட்டுக்கலாம், கழுத்துல டாலரா போட்டுக்கலாம், இல்ல நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஒரு டாலரா கட்டி போடும் பொழுது அவங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். பேர் வாங்கியிருக்காங்க, நம்மளோட சிருஷ்டி ஒளியில நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த பவழத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவில்ல முருகனுக்குரிய விசேஷ ஹோமங்கள்ல வச்சு அதுக்கு உரு கொடுத்து, அந்த உரு கொடுத்து, அதாவது தாலி உருன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உரு கொடுத்து தான் இதை கொடுக்குறோம். அந்த தாலி உருவில் அணியும் பொழுது அவ்வளோ விசேஷமா இருக்கும்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் சிருஷ்டி ஒளியில தான் உங்களை சந்திக்கிறேன். இங்கேருந்து உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. சிருஷ்டி ஒளி ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் மறைமலை நகரில் NH1 அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, GST ரோட்லேயே அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக பரிகார பூஜை பொருட்கள் விற்பனை நிலையம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அற்புதமான கடையிலிருந்து ஒவ்வொரு பரிகார பொருட்களையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல ரொம்பவே மனமகிழ்ச்சியா இருக்கேன். இன்னைக்கு என்ன பொருள் வந்து Sai Balaji அவர்கள் நம்ம கிட்ட சொல்ல போறாங்க, அந்த பொருளை நம்ம பயன்படுத்துறதால நமக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுப்போம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார், I'm Jai Bhuvaneswari.
இன்னைக்கு நம்ம பதிவுல என்ன பார்க்க போறோம்?
இன்னைக்கு பதிவு வந்து எப்பயுமே சிருஷ்டி ஒளியில் வந்து எல்லாமே யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் தான். மக்கள் பயன்படுத்திட்டு இருந்தாலும் அதோட தன்மைகளை தெரியாமல் பயன்படுத்திட்டு இருக்காங்க சில பேர். சில பேர் வச்சிருந்தாலும் அது எதுக்காக வச்சிருக்கோம்னு சில பேருக்கு தெரியல இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நம்ம முன்னோர்களால் பயன்படுத்தப்பட்ட எல்லாருக்குமே இப்போ ரொம்ப பிடிச்சமான ஒரு தெய்வமாக வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த தெய்வத்துக்குரியதான ஒரு பொருளை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் குருவாகவும் இருந்து நிறைய விஷயங்களை கற்று தந்த காளி மாதாஜி அம்மாவின் பொற்பாதங்களை வணங்கி, குரு பிரணவானந்த அவதூத சுவாமிகள், அதாவது புதுக்கோட்டை புவனேஸ்வர் பீடத்தோட பீடாதிபதி சண்டி சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க, அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய பொட்டு சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, மற்ற குருமார்களோட ஆசீர்வாதத்தோட என்னுள்ள இருந்து என் நாவில இருந்து பேசக்கூடிய காளியோட பொற்பாதம் வணங்கி இன்னைக்கு நீங்க கேட்ட அந்த பதிவுக்கான விடையை நான் சொல்றேன். அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டர்காய்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்டோனையும் கோரல் என்று சொல்லக்கூடிய அந்த பவழத்தை வந்து மெயினாக யூஸ் பண்ணாங்க. அதாவது பூமி அப்படின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அங்காரகன் தான் அந்த பொன் பொருள் செல்வ செல்வாக்கு ரோகம் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். ஸோ நம்மளோட முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மாங்கல்யத்தில் தாலி உரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாலி உருவில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழ சீப்பு அந்த மாதிரி தங்கத்தில் போட்டால் கூட முத்தும் பவழமும் மெயினாக போடுவாங்க.
நிறைய விஷயங்கள் கோர்த்துருப்பாங்க.
முத்து மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கும் பவழம் வந்து செல்வ செழிப்போட வாழ்றதுக்கும் ரோகம் இல்லாமல் வாழ்றதுக்கும் அதை வந்து யூஸ் பண்ணாங்க.
நாளடைவில் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கிறவங்க இந்த பவழத்தை யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க இந்த பவழத்தை யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. முருகரோட அனுகிரகத்தை பெறணும் அப்படின்றவங்க இந்த பவழத்தை யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. பவழம் அப்படின்றது எங்கேருந்து கிடைக்குதுன்னா கடலோட ஆழத்தில் ஒரு விருட்சமாக வளரக்கூடியது தான் பவழம். அதில் வந்து மீன்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயங்கள் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தொன்று தொட்டே நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்தாலும் இதை ஏன் யூஸ் பண்ணுறோன்றது நிறைய பேருக்கு தெரியாமல் போச்சு. நான் சொன்ன மாதிரி பொன் பொருள் செல்வ செல்வாக்கு ரோகம், ரோகம்னா வியாதி இல்லாமல் வாழ்றதுக்கு. இதில் மண் பவழம்னா கடலுக்கு அடியில் மண்ணை சார்ந்து வளரக்கூடிய அந்த மண் பவழம். பவழம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக பார்த்துருப்பார், செரி ரெட் கலர்லலாம் வரும்.
ஆமா ஆமா.
ஸோ இந்த பவழத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இது இருக்காது, உங்களுக்கு லைட்டாக தான் இருக்கும். ஸோ மண்ணை சார்ந்து மண்ணோட மண்ணாக இருக்கக்கூடிய மண் விஷயங்களை சார்ந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு பவழம் தான் இது.
ஓ. ம். இது வந்து வெள்ளியில கட்டியிருக்கீங்களோ?
வெள்ளியில் பண்ணியிருக்கோம். எதனால் வெள்ளி அப்படின்னு சொன்னோம்னா வெள்ளி வந்து சுக்கிரனை குறிக்கக்கூடியது.
ம்.
சுக்கிர பகவானோட அனுகிரகம் இருந்தால் தான் நமக்கு நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில கை கொடுக்கும். இப்போ நம்ம வெளிநாடு யோகம் வேணும், நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா சுக்கிரனோட அனுகிரகம் வேணும்.
ம்.
இப்போ இவருக்கு சுக்கிர தசை போல இருக்குப்பா, எல்லாமே தொட்டதெல்லாம் பொண்ணாகுது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பாட்டனாரா நம்மளோட கடவுளாக சொல்லுறதோட முப்பாட்டனாரா தமிழ் கடவுள் முருகன் அழகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முருகனுக்குரிய அந்த பவழத்தை ஒருத்தவங்க அணியும் பொழுது அவங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றியாக கிடைக்கும்.
ம்.
ஸோ அம்பாளுக்கு பிடித்த நிறமும் சிகப்பு தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே அந்த மண்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த பவழத்தை உங்களுக்கு டாலராக பண்ணியிருக்கோம்.
ம்.
இதை தாலி உருவாக கொடுத்துக்கலாம், கழுத்தில் டாலராக போட்டுக்கலாம்.
ம்.
இல்லை நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஒரு டாலராக கட்டி போடும் பொழுது அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். போகிற இடம்லாம் வெற்றி கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ வெள்ளியில் கட்டிட்டு நார்மலாக நம்ம கொடுக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியல, நிறைய சேல்ஸே ஆயிருக்கும் உங்களுக்கு. கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோஸ்லாம் வந்து காலியாகவே இருக்கும்.
ஆமா ஆமா.
எதனாலன்னு கேட்டிங்கன்னா இந்த பவழத்தை வந்து நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, நம்மளோட சிருஷ்டி ஒளியில் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த பவழத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலில் முருகனுக்குரிய விசேஷ ஹோமங்களில் வச்சு அதுக்கு உரு கொடுத்து, அந்த உரு கொடுத்து, அதாவது தாலி உருன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி உரு கொடுத்து தான் இதை கொடுக்குறோம். அந்த தாலி உருவில் அணியும் பொழுது அவ்வளோ விசேஷமாக இருக்கும். அதே போல் ஒருத்தவங்க அது கழுத்தில் அணியும் பொழுது இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது விஷயத்தில், அதாவது அங்காரகன் அப்படின்றது 9 கிரகத்தில் வந்து 9ன்ற நம்பரை குறிக்கிறது அங்காரகன் தான்.
ம்.
இது அணியும் பொழுது கிங் மேக்கராக மாற முடியும்.
ம். ம்.
ஸோ நமக்கு வந்து கோபங்கள் கண்ட்ரோலில் வரும், நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடைபெற ஆரம்பிச்சு.
நான் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? இதுல நீங்க உரு கொடுத்து சக்தி ஏத்தி ஒரு வாங்கக்கூடிய ஒரு பவழத்தை நம்ம அணிஞ்சுக்கும் போது இன்னும் நமக்கு நிறைய பலன் கிடைக்கும்.
ஆமாம், நிறைய பலன் இருக்கும். நம்மளோட வாழ்க்கையில் வந்து எல்லாருக்குமே வந்து சொந்த வீடு வாகனங்கள் வாங்கணும்னு ஆசை இருக்கும், ரோகம் இல்லாத வாழணும்னு ஆசை இருக்கும்.
ம்.
சில பேர் குங்குமம் விட்டுப்பாங்க, சில பேர் குங்குமம் விட மாட்டாங்க, சில பேர் கயிறு கட்டுவாங்க, சில பேர் கயிறு கட்ட மாட்டாங்க. ஆனால் அவங்களோட தாலி உருவுல கூட இந்த ஒரு பவழம் இருந்தால் அவங்க வாழ்க்கை மாறும் அப்படின்ற ஒரு இதில் தான் இது பண்ணியிருக்கோம்.
ம். மாறும். ஆனா பவழம் வந்து உடல் ரீதியாகவும் நமக்கு நல்லது இல்லையா?
ஆமாம், பவழத்தை வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் மோதிரங்கள்லாம் நம்ம அணியிற ரீசனும் அதுதான்.
பயன்படுத்தினோம்.
ஸோ அது வந்து கரையும், உள்ளுக்கு வந்து சாப்பிட முடியும்.
ம்.
நான் சொன்ன மாதிரி பாற்கடலை கடையும் பொழுது தான் எல்லா பொருளும் வெளியே வந்தது.
ம்.
அந்த பாற்கடலில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த பவழம்.
பவழம்.
ஸோ மீன்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறைவிடமாக இருக்கும். மீன் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், வாஸ்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை போக்கும்.
ம்.
நான் முதலே சொன்ன மாதிரி பூமி சார்ந்த இருக்கக்கூடிய, இப்போ இது அணிகிறதுனால பூமி சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும், பூமியை வந்து வாங்க முடியும்.
ம்.
அதாவது நமக்கேற்ற ஒரு பூமியை நமக்கு அதிர்ஷ்டத்தை தேடி தரும்.
இடம் வந்து நமக்கு கிடைச்சிரும். ரொம்ப ஒரு அற்புதமான பொருளை பொதுமக்களுக்காக இன்னைக்கு நீங்க அறிமுகப்படுத்தி வச்சிருக்கீங்க. நன்றி.
நன்றி.
பவழம் அப்படிங்கிறது ஒவ்வொரு பெண்ணுமே தன்னுடைய கழுத்தில் அணிகலனாய் அணியக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். வன் பவழமா இதை வந்து சிருஷ்டி ஒளியில நமக்கு கொடுத்திருக்காங்க. இதனுடைய மொத்த விவரங்களையும் Sai Balaji அவர்கள் நமக்கு இப்போ சொன்னாங்க. கண்டிப்பா திருமாங்கல்யத்துல கூட பவழம் அணியலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பவழத்தை நீங்க உங்க இல்லங்களுக்கு வாங்கி சென்று, அதுவும் வெள்ளி முகப்பில் கோர்க்கப்பட்ட இந்த அழகிய வன்பவழத்தை உங்களுடைய இல்லங்களுக்கு எடுத்து சென்று நீங்க வந்து டாலரா அணிஞ்சுக்கலாம், இல்லை உங்க திருமாங்கல்யத்துல அணிஞ்சுக்கலாம். யார் யாருக்கு என்னென்ன விதங்கள்ல பயன்படுத்தணும் அப்படின்னு விருப்பம் இருக்கோ நீங்க இதை வாங்கி பயன்படுத்துனீங்க அப்படின்னா செல்வ செழிப்பு, வளமான வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு அற்புதமான வழிகாட்டியா இந்த பவழம் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்த பவழத்தை உங்க எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தினதுல, சிருஷ்டி ஒளி வாயிலாக அறிமுகப்படுத்தினதுல ரொம்பவே சந்தோஷம். இதே போன்று வேற ஒரு நிகழ்ச்சியில வேற ஒரு நல்ல பொருளோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.